வணக்கம். நவம்பர் 7ஆம் தேதி நடிகர் நெப்போலியனுடைய மகன் தனுஷுக்கு ஜப்பானில் திருமணம். பெண் யார் அப்படின்னா அக்ஷயா. பெண் வீட்டுக்காரங்க திருச்சியை சேர்ந்தவங்க, ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது, அதனால் பேசியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க வந்து திருநெல்வேலிக்கு போயிட்டாங்க. பட் அவங்க சொந்த ஊரே திருநெல்வேலி தான் போல இருக்குது. எல்லாம் பேசி பேசி ஏற்கனவே இந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு, அவங்க நிலைமை எல்லாமே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு தான் பேசி திருமணத்தை பண்ணியிருக்காங்க. அந்த தம்பியை வந்து அவர் கேட்டதெல்லாம் பண்ணியிருக்காரு நெப்போலியன். படிக்க வச்சிருக்காரு, பிரமாதமாக படிக்க வச்சிருக்காரு. அதன் பிறகு அமெரிக்காவிலேயே ஒரு ஓவிய போட்டி நடந்ததில் அந்த தம்பி ஜட்ஜாக இருந்திருக்காரு. இவ்வளோ இருந்தாலும் அவருக்கு என்ன நோய் அப்படின்னா தசை சிதைவு நோய் அப்படிங்கிறாங்க. அது ஹேண்டிகேப்டு சொல்கிறாங்களே என்னன்னு தெரியல, எனக்கு சரியாக தெரியல. அவருடைய பையங்க, அவர் எப்படி வேணாலும் வளர்ப்பார், எப்படி வேணாலும் படிக்க வைப்பார், யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு ஏன்டா வலிக்குது? ஒரு விஐபி வீட்டில் ஒன்று நடந்தால் அதில் போய் மூக்கு நுழைக்கிறீங்க. ஏடா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணால் பேசுவீங்களா? எல்லாத்தையும் மூடின்னு இருப்பீங்கள. உங்கள் வீட்டில் ஒரு பையன் இந்த மாதிரி இருந்தால் சாவடிச்சிட்டு இருப்பீங்களா? நீங்கள் கூட பிறந்த உறவு கூட தேவையில்ல, பிள்ளைங்க சாவடிச்சிட்டு இருப்பீங்க. அவராக இருக்க போய் தன்னுடைய மகனை எப்படியாவது இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்தணும் அப்படின்னு எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு அமெரிக்கா போயிட்டார். அவருடைய சொந்த சுகம் துக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பையனுக்காகவே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த தம்பி என்னென்னலாம் விருப்பப்பட்டாரோ என்னென்னலாம் கேட்டாரோ எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி வச்சிருக்கார். ஒரு டாக்டர் சொன்னாராம், அவர் வந்து திருமண வாழ்க்கைக்கே சரியில்லை அப்படின்னு. இவருக்கு தெரியுமா? இல்லைண்ணா, அவர் பச்சையாக பேச வேண்டியதாகிடும். ஒருத்தரை பற்றி பேசணும் அப்படின்னா என்ன வேணால் பேசிடுறதா? உங்கள் முதுகுல 1000 அழுக்கு இருக்கியா, திரும்பி பார்க்க முடியாது உங்களால், அவ்வளோ அழுக்கு இருக்குது. ஜப்பானில் போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாரு. அவர் ஏன்டா ஓடி போய் கல்யாணம் பண்ணோம்? பாவம், நல்ல மனுஷன்பா அவர். ஒரு நடிகர் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு கொடுத்த உதவுற மனுஷன். எனக்கு தெரியும் அவரை பற்றி.
ஜப்பான் போகணும்னு பையன் ஆசைப்பட்டிருக்கான், கூட்டின்னு போயிட்டார் ஜப்பானுக்கு. அதான் தகப்பனுடைய வேலை. கூட்டின்னு போனார், அங்கேயே வச்சு கல்யாணம் பண்ணார். எல்லா விஐபி வந்தாங்க போனாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க? சரி அப்படியே இருக்கட்டுமே, நீ யார் அந்த தப்பை சொல்கிறதுக்கு? உனக்கு என்னடா யோக்கியது இருக்குது? உங்களை தான் கேட்குறேன். யூடியூப் நடத்துகிறீங்களா, உங்களை தான் கேட்குறேன். ஊடகம் தூக்கின்னு வரீங்கல்ல, பத்திரிகைன்னு வரீங்கள, உங்களை தான் கேட்குறேன். ரொம்ப அறிவாளிங்களா நீங்களா? ஏண்டா அடுத்தவங்க குடும்பத்தில் தலையிட்டு அடுத்தவங்களுடைய பர்சனல் விஷயத்தை பேசிட்டு இருக்கீங்க? அவங்க புள்ள விவகாரம் அவர் விவகாரம் என்ன வேணால் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் யாரா கேட்க? உங்களுக்கு ஏன்டா வலிக்குது சொல்லு? உங்களெல்லாம் கவர் போட்டு ஜப்பானை கூப்பிட்டு இருந்தாருன்னா அப்படியே 32 பள்ளையும் காமிச்சின்னு போயிருப்பீங்க. நல்லா குடிச்சிட்டு அவர் கொடுத்த பணத்தை வாங்கின்னு ஃப்ளைட்டில் ஏறி வந்திருப்பீங்க. அதை செய்யலை அவர். செய்யணும்னு அவசியம் கிடையாது அவருக்கு. என்னத்துக்கு அவசியம்? சென்னையில் இருக்கிற பத்திரிகையாளர் பற்றி அவருக்கு தெரியாதா? கவர் கொடுத்தா தானே நியூஸ் போடுவீங்க. அவர் நோட்டீஸ் போட்டு 10 கோடி 100 கோடி ஒவ்வொருத்தரும் அமிச்சானா தாங்குவீங்களா நீங்கள்? நீங்கள் தெரு கோடியில் போய் நிற்கணும். உங்களுக்கு தகுதி இருக்குது அவ்வளோ பணம் கொடுக்கறதுக்கு? ஒரு லட்சத்துக்கு எத்தனை சைபர்னு தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க உங்கள் ஊடகத்தில். நாளைக்கு நெப்போலியன் எல்லா ஊடக ஓனர்கிட்டையும் தொலைபேசியில் டைரெக்டாக பேசினார்னா உங்கள் வேலை போயிடும், தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் அந்த நிறுவனத்துக்காக பாடுபட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தொலைக்காட்சியை தூக்கி நிறுத்திருப்பீங்க. அடுத்த செகண்ட் உங்கள் ஓனர் தூக்கி வெளியே போட்டுருவாங்க உங்களை, தெரியுமா? அது நினச்சா நெப்போலியன் செய்யலாம், செய்ய முடியாதுன்னா கிடையாது. ப்ரெஷர் கொடுக்கலாம். இன்னைக்கு ஒலிபரப்புத்துறை அமைச்சர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார்னா, அவர் மோடியை ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து சொன்னார்னா உங்கள் கதை கந்தலாயிடும். தொலைக்காட்சியில் இழுத்து மூட வச்சிருவாங்க. உங்களுக்கு தேவை அடுத்தவன் பொண்டாட்டியை பற்றி பேசணும், அடுத்தவன் புருஷனை பற்றி பேசணும், அடுத்தவன் பிள்ளையை பற்றி பேசணும். உங்கள் வீட்டில் நடக்குதுல 1000, அதை ஏன்டா மறைக்கிறீங்க? அதையும் சொல்லுங்களேன். உங்கள் அக்காளை பற்றியும் உங்கள் அம்மாளை பற்றியும் சொல்லுங்கள். அடுத்தவன் குடும்பத்தில் ஏன்டா தலையிடுறீங்க? பணம் வேணா கேட்டு போங்க. நெப்போலியன்கிட்ட கடை கொடுக்க போகிறாரு. ஆனால் ஏதாவது பார்த்து போட்டு விடுங்கண்ணா, பிச்சை போட போகிறாரு, எடுத்துன்னு போக போகிறீங்க. அதுக்கு தானே அலையிறீங்க. நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் இந்த சமூகத்திற்காகவும் வேலை பார்க்குறீங்க நீங்கள். யார் ஒருத்தன் சொல்லுங்கள், ஒரு தொலைக்காட்சி ஓனரு, ஒரு நிருபர் சொல்லுங்கள், இந்த சமுதாயத்துக்காக நான் வேலை பார்க்குறேன், பச்சை தண்ணி குடிக்காத நான் வேலை பார்க்குறேன் அப்படி ஒருத்தன் சொல்லுங்கள். மாவனை நான் தூக்க மாட்டேங்கிறேன். நான் மானங்கட்ட பொழப்பு நம்ம பொழப்பெல்லாம்.
ஒத்துக்குங்க. பிச்சை கெடுக்கிற பழப்பு நம்ம பழப்பு. அதனால் அடுத்தவங்க குடும்பத்தில் கெடுக்காதீங்கடா பாவீங்களா, அது நல்லதே கிடையாது. புரியுங்களா? நாளைக்கு உன்னுடைய நிலைமை என்ன ஆகும், நாளை உன்னுடைய குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு நீ யோசி. புரியுதா? இன்னைக்கு நீ நிருபராக இருப்ப, நீ கேமராமேனாக இருப்ப, நாளைக்கு தெரு வீதிக்கு வந்துடுவ, உன் குடும்பம் ரோட்டுக்கு வந்துடும். ஏன்னா உன்கிட்ட காசு கிடையாது. உன்கிட்ட காசு கொடுத்தாதான் நீ தான் டாஸ்மாக்கில் போய் குடிச்சிட்டு போயிடுவிய, வீட்டுக்கு எப்படி கொடுப்ப? அப்போ குடும்பம் ரோட்டுக்கு தான் வரும். அதனால் என்னடா நெப்போலியன் வக்காலத்து வாங்கி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நியாயம். நெப்போலியன் தவறு செஞ்சால் பேச போகிறோம், அவர் பக்கம் தவறு கிடையாது. என்ன தவறு இருக்குது? அவர் பிள்ளை யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு, அவர் பிள்ளை யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதை கேட்கறதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இதான் அந்த பத்திரிகை தர்மமா, ஊடக தர்மமா? இதான் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு, உங்கள் இஷ்டத்துக்கு எழுதுறதுக்கு. நெப்போலியன் வந்து கௌரவமாக அவருடைய பேர் தகுந்த மாதிரி அவர் ஒரு டாப் லெவலில் இருக்கிற மனுஷன், அந்த பெருந்தன்மையாக போகிறாரு. இல்லைன்னா ஒவ்வொரு டிவிக்காரனும் பதில் சொல்லி ஆகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்க குடும்பத்தில் நுழைஞ்சி பப்ளிக் பண்ணுறது இந்த வேலைலாம் வச்சுக்கூடாது. அந்த டாக்டர் எந்த டாக்டர்னு தெரியல எனக்கு, அந்த டாக்டருக்கும் நான் சொல்கிறேன், அந்த பையன் வந்து இல்லற வாழ்க்கைக்கு சரியானவன் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ எப்படி சொல்லாத? சரி இருக்கட்டும், உனக்கு ஏன் உந்த மூடின்னு போய, அது எப்படி வெளிப்படையாக நீ சொல்ல முடியும்? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மருத்துவ எத்திக்ஸ் இது தப்பு. எந்த டாக்டர் இந்த பேர் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, ரெண்டு பேர், அதனால தான் எனக்கு இதாகுது. வேற ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்கிறாங்க, இதில் வேற ஒரு பேர் இருக்குது. அதனால் எனக்கு யார் பேரை சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா தப்பாக நம்ம சொல்லிடக்கூடாது இல்லையா? அந்த பேரை சொல்கிறத கூட நான் யோசிக்கிறேன். ஆனால் நீங்கள் பகிரங்கமாக ஜப்பானுக்கு திடீர்னு ஓடின்னு போய் கல்யாணம் பண்ணிட்டாரு, அந்த பையனுக்கு கல்யாணம் தேவையா, ஏமாற்றிட்டாரு. கல்யாணம் பண்ணவங்கன்னா குருடா கூணா குருடா, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. கல்யாணம் பண்ணி எல்லாம் தெரிஞ்சு அவங்களுக்கு எல்லாம் விருப்பப்பட்டு அந்த பெண் அந்த மகனை தேர்ந்தெடுத்து சம்மந்தப்பட்டு சந்தோஷமாக திருமணம் நடந்திருக்கு. அந்த குடும்பத்தில் கொழுந்து உள்ளே உழுந்து கும்மி அடிக்காதீங்கடா நாதாரிங்களே. உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய கேமராவை அப்படியே உங்கள் குடும்ப பக்கம் திருப்புங்க, உங்கள் பேனாவை உங்கள் குடும்பத்து பக்கம் திருப்புங்க. அப்போ தெரியும் உங்களுடைய வழி. உங்களுக்கு வழி வந்த பிறகுதான் அடுத்தவங்களோட வழி உங்களுக்கு தெரியும். இது போன்ற தவறு வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.